சில நாட்களுக்கு முன் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் தவெக தலைவர் விஜய் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன் விஜய் பற்றியும் த்ரிஷா பற்றியும் சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததாக செய்திகள் வெளியானது. இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் நடிகை த்ரிஷாவும் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் சார்பில் அவரது வழக்கறிஞர் நித்யேஷ் நட்ராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசியலில் உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் இதுபோன்ற அருவருப்பான பொருத்தமற்ற கருத்தை தெரிவிப்பார் என்றும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அவர் எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்புடையவர் அல்ல. அவரை தொழில் ரீதியாக பேச வேண்டுமே தவிர அரசியல் ரீதியாக குறிப்பிட தேவையில்லை. குறிப்பாக அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டாம். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அவருக்கு தொடர்பில்லாத இது போன்ற விஷயங்களில் அவர் பெயரை குறிப்பிட வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. நடிகை த்ரிஷாவின் வழக்கறிஞர் அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் நயினார் நாகேந்திரன் கூறியதாவது: என்னுடைய நீண்ட கால அரசியல் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதில்லை. அத்தகைய நாகரிகமற்ற விமர்சனங்களை நான் ஒருபோதும் அனுமதிப்பதும் இல்லை. இதுவரை நான் அவ்வாறு பேசியதும் இல்லை. அன்று ஒரு குறிப்பிட்ட சூழலில் தற்செயலாய் வாய் தவறி ஒரு வார்த்தை வந்துவிட்டது. அது தவறான ஒரு வார்த்தை தான் என்பதை உணர்கிறேன். பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசனும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் இந்த விவகாரம் குறித்து என்னிடம் கேட்டறிந்தனர். இந்த விவகாரத்தில் யாராவது மன வருத்தம் அடைந்திருந்தால் அல்லது யாருடைய மனமாவது புண்பட்டிருந்தால் அதற்காக என்னுடைய மனப்பூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறினார். முன்னதாக மதுரையில் பிரதமர் Modi மார்ச் 1ஆம் தேதி கலந்து கொள்ளும் தேஜா கூட்டணி பிரச்சார கூட்டத்துக்கான பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக உள்ளது. இந்நிலையில் தேமுதிக இணையுமா என்பது மார்ச் 1 தெரியும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.